Hi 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 hi. இனிய காலை வணக்கம். லைவ் போட்டு வாங்க. ஏப்ரல் மாதத்தில் ஓரட்டை ஜாமத்தில் என் ஜன்னல் ஓரத்தில் நிலா நிலா கண்கள் கசக்கி நான் துள்ளி எழுந்தேன். என் காதில் சொன்னது ஹலோ ஹலோ நிலா நிலா நீ வருவா கை சூடவா. மூணு பேர் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. இனிய காலை வணக்கம். என்னடா கிச்சனில் போடுறீங்கன்னு நினச்சிருப்பீங்க. நான் தோசை சுட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு ராஜ்பிரியான்றவங்க வந்து லைவ் போடுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் லைவ் போட்டேன். அப்படியே தோசை சுடுறதையும் பாருங்க. தோசை வந்து மெலீசாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் குருமா பண்ணியிருக்கேன் இன்றைக்கி தோசைக்கு. அவருக்கு கட்டி கொடுத்து அனுப்பிச்சேன். மீதி வச்சுருக்கேன் நானும் பாப்பாவும் சாப்பிட. வாங்க, இனிய காலை வணக்கம்.
எல்லோரும் தோசை சாப்பிட்றீங்களா? தோசை காலிஃப்ளவர் குருமா சாப்பிட்றீங்களா? இருங்க, நான் டேப்லெட்டு போடணும். டேப்லெட் எடுத்துகிட்டு வந்துடுறேன், போட்டுக்க. பாருங்க, என்னோடய டேப்லெட் இதுதான். என்னோடய டேப்லெட் போட்டுக்கிறேன். தோசை சாப்பிட்லாமா? தோசை காலிஃப்ளவர் குருமா சாப்பிட்லாமா? வாங்க, மொறுமுங்கலாக தோசையும் காலிஃப்ளவர் குருமாவும் சாப்பிட்லாம். யாருக்கெல்லாம் தோசையும் காலிஃப்ளவர் குருமா பிடிக்கும் சொல்லுங்கள். ராஜ்பிரியா வாங்க, நீங்கள் கேட்டீங்க தான் நான் லைவ் போட்டேன். இல்லைன்னா நான் இன்றைக்கி லைவ் போடுற மாதிரி இல்லை. ரொம்ப சந்தோஷம், நீங்கள் கேட்டது நான் போட்டேன்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டீங்க. ரொம்ப நன்றி நன்றி நன்றிம்மா. இருங்க, தோசை ஊற்றிட்டு வந்துடுறேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா தோசை காலிஃப்ளவர் குருமா? தோசை சுட்டுக்கிட்டு இருக்கேன். காலிஃப்ளவர் குருமா இருக்குது, சாப்பிட்லாமா? வரீங்களா சாப்பிட? ஃபர்ஸ்ட் லைக் அம்மா சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி நன்றி செல்லம். Thanks அம்மா அப்படி சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களா? வாங்க, காலிஃப்ளவர் குருமா வச்சு நம்ம தோசை சாப்பிடலாம். இருங்க, அந்த தோசை எடுத்துகிட்டு வந்துடலாம். ராஜ்பிரியா 6 4 மேரேஜ்மா. அப்படிங்களா? உங்களுக்கு கல்யாணமா? ரொம்ப சந்தோஷம், கல்யாண வாழ்த்துக்கள். சரிங்களா? இன்னும் 2 நாள் ஒரு நாள் தான் இருக்குது. தோசை தோசை சாம்பார் சொல்கிறீங்க. Okay okay. எந்த ஊர் நீங்கள்? நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள். உங்களுக்கு அன்னைக்கு நான் 26ஆம் தேதி காலையில் உங்களை விஷ் பண்ணி நம்ம ஓன் வாய்ஸில் பாடுவோம் ஷார்ட்ஸில். கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாண வாழ்த்துக்கள் நான் சொல்கிறேன் பாட்டு பாடி. ஓகேவா? பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு சுட்ட தோசை, அதனால் கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். சூடாக இருக்கிறது நான் உடனே சாப்பிட முடியாது என்னால். பாருங்கள், வாங்க தோசை காலிஃப்ளவர் குருமா. நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். அந்த ஊரில் நம்ம நேயர் விருப்பமாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இன்றைக்கி கல்யாண நாள் அப்படின்னு சொல்லிட்டு 26ஆம் தேதி காலையில் நான் உங்களுக்கு பாட்டு ஓன் வாய்ஸில் பாட்டு டெடிகேட் பண்ணுறேன், சரிங்களா? 15 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். என்னடா இவங்க சாப்பிட்றாங்க நம்ம கொடுக்கலேன்னு நினச்சிக்காதீங்க. அன்றைக்கி லேட் ஆயிடுச்சு. நான் 7:30லேருந்து 8 மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுருந்தோம். நான் இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மாத்திரை போடணும், சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு மாத்திரை போடணும். இன்னைக்கு உடம்பு முடியலன்னு படுத்துட்டேன் நான் கம்முன்னு. இப்போ தான் வந்து நான் எந்திரிச்சேன். சரி பார்க்கும்போது கமெண்ட்ஸில் இந்த ராஜ்பிரியா அவங்க செல்லம் வந்து நம்மக்கிட்ட வந்து லைவ் போடுங்கம்மான்னு கேட்டிருந்தாங்க, அதான் போட்டிருக்கேன். Thanks அம்மா, மேரேஜ் ஒர்க் ஓவர்மா. ஆமாம் ஆமாம் செல்லம், கல்யாண நாள் இப்போ கல்யாணம்னு போது நிறைய வேலைங்க இருக்கும். உங்களது எந்த ஊருன்னு சொன்னீங்கன்னா 26ஆம் தேதி காலையில் நம்ம ஓன் வாய்ஸ்லாம் பாடுவோம். அப்போ உங்கள் ஊர் போட்டு நம்ம இல்லைன்னா சரி பரவாயில்ல சொல்ல முடியலன்னு சொல்ல பிடிக்கலன்னா விட்டுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பாட்டு டெடிகேட் பண்ணுறேன் அன்னைக்கு. அம்மா இன்னும் ஒரு நாள் தானே இருக்குது, அப்போ நிறைய வேலைங்க இருக்கும்ல, கல்யாண வேலைங்க.
ஷமீர் ஜின்னு, 26ஆம் தேதி என் மகள் பிறந்த நாள். என் மகன் பெயர் ஆஷிக், 13 வயது, ஊர் ராமநாதபுரம். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க அக்கா. கண்டிப்பா நான் அன்னைக்கு 26ஆம் தேதி உங்க பையனுக்கு பர்த்டேக்கு ராமநாதபுரத்துல இருக்கோம் நம்ம சப்ஸ்கிரைபர் நேயர் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையனுக்கு பிறந்த நாள் சொல்லிட்டு உங்களுக்கு பையனுக்காக நான் ஒரு பாட்டு ஓனா டெடிகேட் பண்றேன். சரிங்களா? நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சாப்பிடுங்க. தோசை காலிஃப்ளவர் சட்னி சாப்பிடுங்க ஷமீர் ஜின்னு. கண்டிப்பா நான் சொல்றேன். ராஜ்பிரியா இன்விடேஷன் வச்சாச்சு எல்லாரும் இன்னும் இன்விடேஷன் வச்சாச்சு எல்லாரும் இன்னும் ரேடியோவா? என்னப்பா சொல்றீங்க? எல்லாருக்கும் இன்விடேஷன் வச்சாச்சா? Very good very good. நிறைய வேலைங்க இருக்கும்ல, அதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வச்சுட்டா தான் நமக்கு ஃப்ரீயா இருப்போம். ஷமீர் ஜின்னு சாப்பிட்டாச்சு சிஸ்டர். சப்பாத்தி குருமா. ஓ சூப்பர். உங்க வீட்டில் சப்பாத்தி குருமா, எங்க வீட்டில் dosa kurma. Super super super. கண்டிப்பா 26ஆம் தேதி உங்க பையனோட பர்த்டேக்கும் நான் பாட்டு டெடிகேட் பண்றேன். நம்ம ராஜ்பிரியான்றவங்களுக்கு கல்யாணம், அவங்களுக்கு நான் பாட்டு ஓனா டெடிகேட் பண்றேன். ஷார்ட்ஸ்ல வரோம். காலையில 7 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ள வரோம் உங்க 2 பேருக்கும். என்னடா இவ்வளோ கடகடன்னு சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? சின்ன வயசுல நான் சாப்பாடே சாப்பிட மாட்டேன். கொஞ்சம் சாப்பாடு போட சின்ன வயசுல எவ்வளோ சாப்பிட முடியும்னா கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். அந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கே நான் 1 மணி நேரம் 2 மணி நேரம் பண்ணுவேன். நான் எங்க பெரிய சித்தப்பா தான் எனக்கு பழக்கப்படுத்தி விட்டாரு. கடகடன்னு சாப்பிட்டு எந்திரிச்சுக்கிட்டே இருக்கணும், அதுல போய் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, சாப்பாடையும் நம்ம வந்து காக்க வைக்கக்கூடாது, காய வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதே பழக்கம் ஆயிடுச்சு எனக்கு. அதனால நான் கடகடன்னு சாப்பிட்டு எந்திரிச்சிடுவேன். அதே பழக்கம் தான் எனக்கு. 4 பேர் நம்ம லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா யாருமே சேட் பண்ணல.
9 பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. ராஜ்பிரியா, கை ஃபுல்லாக மெஹந்தி பேங்கல். ஓகே ஓகே செல்லம், ஓகே செல்லம். ஷமீர் ஜின்னு, மதியம் என்ன சாப்பாடு சிஸ்டர்? பசங்க ஸ்கூல் போயிட்டாங்களா? இன்னைக்கு மத்தியானம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து முட்டை குருமா வச்சுட்டு, பாப்பா கேட்டிருக்காங்க, முட்டை குருமா வச்சுட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது பண்ணலான்னு இருக்கேன். முருங்கைக்கீரையும் இருக்குது, முருங்கைக்கீரை பொரியலும் பண்ணலான்னு இருக்கேன். பார்க்கலாம் எப்படி முருங்கைக்கீரை பண்ணுறேன்னா இல்லையான்னு தெரியாது. ஆனால் முட்டை குருமாவும் கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு. எனக்கு பாப்பா வந்து ஸ்கூல் போகிற பசங்க கிடையாது, ஒரே ஒரு பொண்ணு. அந்த பாப்பாக்கும் 18 வயசு ஸ்டார்ட் ஆனதும் எங்கள் நாத்தனார் பையனுக்கே நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். சின்ன வயசுல நாங்கள் பேசி வச்சுக்கிட்டோம், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ 9 மாதம் ஆகுது, இன்னும் கன்சீவாக இல்லை. கல்யாணம் ஆகி 9 மாதம் ஆகுது. பக்கத்துல ஏதாவது இருக்காங்க, ஒரு 2 ஷீட் தள்ளி இருக்காங்க. டயானா மேரி, ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? ராஜ்பிரியா, ஹாப்பியா இருக்குமா? ரொம்ப சந்தோஷம் செல்லம். என்னைக்கு இந்த சந்தோஷம் உங்களை நிலைச்சிருக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்களை வாழ்த்துறேன். Karthigai Rajan, good morning, good morning. என்ன டிஃபன் மேம்? நீங்கள் எந்த ஊர்? I am Chennai. Good morning bro. Karthigai Rajan bro, good morning. என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தோசையும் காலிஃப்ளவர் குருமா வச்சிருக்கான் பாருங்க. தோசையும் காலிஃப்ளவர் குருமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து திருவள்ளூர், சென்னையிலேருந்து பெங்களூர் போகிற ரூட்டு திருவள்ளூர் உள்ள. Karthigai Rajan, thanks ma'am, today morning dosa sambar ma'am. அப்படிங்களா? நம்ம லைவ்ல வந்திருக்கிற இன்னொருத்தவங்க கூட அப்படிதான் சொன்னாங்க, தோசை சாம்பார் சொன்னாங்க. இன்னொருத்தவங்க சப்பாத்தி குருமா சொன்னாங்க. வீழ்வேன் என்று நினைத்தாயா? என்ன சாப்பாடு அக்கா? வாங்க தம்பி, எங்க வீட்டில் வந்து இப்போதான் தோசையும் காலிஃப்ளவர் குருமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். லஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் முட்டை குருமாவும், ஏன்னா பாப்பா இந்த காலிஃப்ளவர் குருமா நேற்று சாப்பிட்டுட்டு நாளைக்கு எனக்கு முட்டை குருமா வேணும்னு கேட்டிருக்காங்க. அதனால இன்னைக்கு முட்டை குருமா, முட்டையெல்லாம் இருக்குது, கத்திரிக்காய் முருங்கைக்காயெல்லாம் இருக்குது, தொக்கு பண்ணணும்.
ராஜ்பிரியா thanks அம்மா அப்பா. I am so lucky மா. என் அப்பா மேலே கோவமா இருக்கு இந்த டைம்ல. ஏன் செல்லம் கோவப்படாதீங்க. எதுக்காக? ஏதோ ஒரு சுச்சுவேஷன், என்ன பண்றது? பரவாயில்ல, விட்டு விடுங்க சரியா? வீழ்வேன் என்று நினைத்தாயா? லைக் சொல்றீங்க, ரொம்ப நன்றி நன்றி தம்பி. சாப்பிட்டீங்களா? கோவப்பட்டா நம்ம உடம்பு தான் செல்லம் டென்ஷன் ஆகி உடம்பு வந்து நம்ம தான் டென்ஷன் ஆகி நம்ம உடம்பு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். கவலைப்பட்டா நம்ம உடம்பு வீக்னஸ் ஆகிடும். அதனால கவலையெல்லாம் படாதீங்க, கோவம்லாம் படாதீங்க சரியா? ஷமீர் ஜின்னு கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கா எப்படி வைப்பது அக்கா? தக்காளி தொக்கு பண்ணுவோம் இல்லப்பா, அதே தான்ப்பா. கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி. கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காயையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். முருங்கைக்காய் போட்டுட்டு கொஞ்சமாக நம்ம எவ்வளோ காரம் சாப்பிடுவோமோ அந்த காரத்துக்கு தகுந்த, இப்போ ஒரு முருங்கைக்காய் ஒரு 3 கத்திரிக்காய் நம்ம எடுத்தோம்னா அது கரெக்டாக இருக்கும். ஒரு முருங்கைக்காய் 3 கத்திரிக்காய். அதுக்கு ஒரு குட்டி ஸ்பூன் இந்த பாருங்க, இந்த ஸ்பூன் அளவு முக்கால் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூனுக்கு கரம் மசாலா போட்டுக்கோங்க. தேவையான உப்பை போட்டு நல்லா 1.5 டம்ளர் கிட்ட தண்ணியை விட்டுக்கோங்க. கலந்து மூடி விட்டுருங்க. ஸ்லோவாக வச்சுருங்க. அதில் அந்த 1.5 டம்ளர் தண்ணியிலேயே அந்த முருங்கைக்காய் நல்லா வெந்துடும். நமக்கு மற்றது எல்லாமே நம்ம வதங்குறதுலேயே வெந்துட்டுருக்கோம். அவ்வளோ அருமையாக இருக்கும். தண்ணியெல்லாம் வத்துனதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் கிளறி விட்டு தொக்கை இறக்கிட்டிங்கன்னா அதுதான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு. அதுலேயே நீங்கள் புளியை கரைச்சி ஊற்றுனீங்கன்னா அது கத்திரிக்காய் முருங்கைக்காய் குழம்பு. அதுலேயே நம்ம பருப்பை ஊற்றுனா அது சாம்பார். அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை. அவ்வளோ சூப்பராக சூப்பராக இருக்கும். வீழ்வேன் என்று நினைத்தாயா? சாப்பிட்டாச்சு இட்லி மல்லி சட்னி அக்கா, செம செம சூப்பர். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சமையல் சேனல் இருக்குது, கிச்சன் குயின் ஜானகின்னு சொல்லிட்டு நம்ம ஜெயா டிவியில் போய் சமைச்சிருக்கோம் அடுப்பங்கரை ப்ரோக்ராமில் 3 வருஷத்துக்கு முன்னாடி. அதில் அப்படி நான் கண்டினியூ பண்ணது தான் நம்ம கிச்சன் குயின் ஜானகி சேனல். அதில் எல்லா சமையலுமே இருக்குது. இன்ஸ்டாலையும் கிச்சன் குயின் ஜானகின்னு சொல்லிட்டு ஐடி இருக்குது, அதுலேயும் போய் பாருங்கள். மோஜிலையும் இருக்குது கிச்சன் குயின் ஜானகின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதுலேயும் பாருங்கள். நம்ம யூடியூப்லேயும் கிச்சன் குயின் ஜானகின்னு இருக்குது. தேவைப்பட்டுச்சுன்னா சமையல் எல்லாம் அதில் இருக்குது, போய் பாருங்கள். எல்லா சமையலுமே இருக்குது. நான்வெஜ்ஜு, வெஜ்ஜு, டிஃபனு, பலகாரம் எல்லாமே இருக்குது. ஷமீர் ஜின்னு நன்றி அக்கா. ராஜ்பிரியா 2 டேஸ் தான் மேரேஜ்க்கு, இன்னும் லவ்வர் கையை பிடிக்க. ஆமாம் ஆமாம் செல்லம், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷத்தை நம்ம எப்படி ஃபீல் பண்ண முடியும்ன்றது அவங்கவுங்க மனசுக்கு தான் தெரியும். சந்தோஷமா இருங்க. இது என்னைக்கும் உங்களுக்கு நினச்சி நீங்க சந்தோஷமா இருக்கணும் சரியா?
Shameer Jinnu okay sister. Rajpriya அம்மா அப்பான்னு சொல்லவா, கோவம் இல்லையே? தாராளமா சொல்லுங்க செல்லம். எங்களை அம்மா அப்பான்னு சொல்றதுன்னா நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும், சரியா? நீங்க தாராளமா எங்களை அம்மா அப்பான்னு சொல்ல, நிறைய பேர் நான் தான் சொல்லுவேன். எங்களை நீங்க அக்கா அண்ணான்னு சொல்ல வேண்டியதே இல்லை. அண்ணா அண்ணிலாம் எங்களை அம்மா அப்பான்னே சொல்லுங்க தாராளம். ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு, சரியா? RX 100 king hi சொல்றீங்க. Hi bro. Rajpriya 3 years love success. Super super super, செம. 3 வருஷம் லவ் இவ்வளோ கடந்து கல்யாணம் பண்ற போறீங்க. அதை நீங்க வாழ்ந்து காட்டுறதுல தான் இருக்கு, சரியா? சந்தோஷமா நல்லபடியா வாழ்ந்து காட்டணும், சரியா? ராஜ்பிரியா டேக் கேக் அம்மா மெடிசன். ஓகே ஓகே செல்லம், கண்டிப்பா நான் மாத்திரை எடுத்துக்கிறேன். நீங்களும் சந்தோஷமா ஜாலியா இருங்க. நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி, சரியா? ஷமீர் ஜின், உங்க நேம் என்ன சிஸ்டர்? என்னுடைய நேம் ரமா. ரமான்ற பேர்ல தான் நம்ம வந்து ரமா விளாக்ஸ்ன்னு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ராஜ்பிரியா கண்டிப்பா அம்மா உன் பிளஸ் தான் எல்லாம். கண்டிப்பா செல்லம், கண்டிப்பா. 3 பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். என் காக்கா லைவுக்கு thanks. என்ன சொல்றீங்க? எனக்காக லைவுக்கு thanks சொல்றீங்களா? நன்றி செல்லம், நன்றி செல்லம். ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க, சரிங்களா? மதுரையில திருவிழாமா? ஆமாம் செல்லம், மதுரையில நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. எல்லாருமே ஒரு மாசம் 2 மாசத்துக்கு முன்னாடில இருந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இப்போ வந்து சித்திரை திருவிழா ஸ்டார்ட் ஆக போகுது, வாங்க எங்க ஊர்ல பொங்கல், வாங்க எங்க ஊர்ல மாரியம்மன் திருவிழா இருக்கு, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு போற நிலமையில இல்ல. கண்டிப்பா ஃபியூச்சர்ல போற மாதிரி இருந்தா கண்டிப்பா மதுரைக்கெல்லாம் போயிருக்கோம். நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி மதுரைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை பார்த்துட்டு அப்படியே கொடைக்கானல்லாம் போயிட்டு வர ரூட்ல பழனிலாம் பார்த்துட்டு வந்தோம். அது மாதிரி நமக்கு அந்த மாதிரி நமக்கு பாக்கியம் கிடைச்சா கண்டிப்பா நம்ம மதுரைக்கு வரும்போது நம்ம இன்ஃபார்ம் பண்றோம் லைவ் போட்டு. அப்ப எல்லாரையும் நம்ம சந்திக்கலாம், சரியா? ராஜ்பிரியா வாங்கம்மா, கண்டிப்பா செல்லம். நீங்க மதுரை இல்லையா? ஓகே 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 செல்லம்.
நரசிம்மன், யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா ப்ரோ? எனக்கு இப்படியே போய் எனக்கு டச் பண்ணி பார்க்க தெரியாது ப்ரோ. அதனால் கண்டிப்பாக நமக்கு நம்ம கமெண்ட்டில் ஏதாவது ஹாய் அம்மான்னு ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட சேனலை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறோம். ஆஃப்டர் மேரேஜ் பார்க்க என்ன சொல்கிறீங்க? ஆஃப்டர் மேரேஜ் என்ன பார்க்க வரணும். கண்டிப்பாக வரோம் சொல்லலாம், கண்டிப்பாக வரோம். 7வது மாதம் லாயர் பிரியான்னு சொல்லிட்டு ஒரு செல்லம் வந்து ஒரு போன 10 நாள் முன்னாடி நம்ம லைவுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்து 7ஆம் மாதம் கல்யாணம், கண்டிப்பாக மதுரைக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வரும்போது வர்றதுக்கு சந்தர்ப்பம் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நம்ம லைவ்ல சொல்கிறோம். எல்லாரையும் மீட் பண்ணலாம், சரியா? சரண் கேமிங் ஹாய் சொல்றீங்க. ஹாய் சரண் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? நம்ம லைவுக்கு வந்த அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. இன்னைக்கு பிறந்த நாள் காணும், திருமண நாள் காணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Marriage date change 26/4/24 marriage. ஆமாம் ஆமாம் செல்லம், நீங்கள் சொன்னீங்களே 26, ஏன் சேஞ்சு சொல்கிறீங்க? ஏற்கனவே ஃபஸ்ட்டு வேறு டேட் ஏதாவது வச்சிங்களா? பிரியா யாழினி செல்லம் ஹாய் செல்லம், எங்கள் நாத்தனார் பேத்தி யாழினி செல்லம் பிரியான்னு சொல்லிட்டு அவங்க ஐடியில் வந்திருக்காங்க. சரண் கேமிங் சாப்பிட்டீங்களாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. நான் சாப்பிட்டுட்டேன் செல்லம், நீங்கள் நான் சாப்பிட்டீங்களா? எங்களோட இப்போ தான் பேசிக்கிட்டே, நான் லைவ்ல பேசிக்கிட்டே தான் நான் சாப்பிட்டேன். தோசையும் காலிஃப்ளவர் குருமாவும். யாழினி செல்லம், நீ உனக்கு எப்போ வேணும்னு சொல்லு, நான் வந்து உனக்கு தோசையும் காலிஃப்ளவர் குருமாவும் உனக்கு மொர மொரம் தோசை கேட்டுலாம் தோசை சுட்டு காலிஃப்ளவர் குருமா வச்சு கொடுக்குறேன், சரியா? Shameer Jinnu, Rajpriya advance happy wedding day sister, God bless you, keep smiling, always be happy in enjoy your life partner. Rajpriya செல்லம், உனக்கு வந்து ஷமீர் ஜின்னு சொல்லிட்டு நம்ம சிஸ்டர் வந்து உனக்கு கல்யாண வாழ்த்துக்கள் சொல்றாங்க. அட்வான்ஸ் கல்யாண வாழ்த்துக்கள். சரண் கேமிங் சொல்றீங்க. ஓகே ஓகே செல்லம். 5 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். 2 பேர் லைவ்ல வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ நான் லைவை முடிச்சுக்கிறேன். நம்ம லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் சொல்லிக்கிறோம். அடுத்த லைவ்ல கண்டிப்பா நம்ம சந்திக்கலாம், பேசலாம், சேட் பண்ண வாங்க, நம்ம பேசலாம். பாய். இனிய காலை வணக்கம் ராஜ்பிரியா செல்லம். ஹாப்பி அட்வான்ஸ் ஹாப்பி. எனக்கு இங்கிலீஷ்ல எனக்கு அவ்வளோ சொல்ல வரல.
அட்வான்ஸ் இனிய கல்யாண வாழ்த்துக்கள். சரியா? புயல் ஆனந்த் லைக் டன் சொல்றீங்க. ஓகே ஓகேப்பா. புயல் ஆனந்த் தம்பி லைக் பண்ணிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். ஷமீர் ஜின்னு உங்க ஆஷிக் பாப்பாக்கும் நான் வந்து அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே சொல்றேன்னு சொல்லுங்க. கண்டிப்பா 26ஆம் தேதி காலையில உங்க பையனுக்கும் அந்த பாப்பாக்கும் ரெண்டு பேருக்குமே நான் டெடிகேட் பண்றேன். பர்த்டே பாட்டு ஒன்றும் கல்யாண நாள் பாட்டு ஒன்று, கல்யாணத்துக்கு பாட்டு ஒன்று டெடிகேட் பண்றேன். எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நான் லைவை முடிச்சுக்கவா? எல்லாரும் ஓகே சொன்னீங்கன்னா லைவை முடிச்சுப்பேன். ஏன்னா அவர் வேலைக்கு கிளம்பியிருக்காரு, அங்கேருந்து இப்போ ஃபோன் பண்ணுவார். அதனால தான் சரி முடிச்சுக்குவான்னு கேட்குறேன். புயல் ஆனந்த் happy day happy morning all bro சிஸ்டருக்கும். Okay okay, நன்றி நன்றி புயல் ஆனந்த் தம்பி, ரொம்ப நன்றி. நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் லைவை முடிக்க போகிறேன். இந்த டைமுக்கு வந்திருக்கீங்க. ஏன்னா அவர் ஆஃபீஸ்லேருந்து இப்போ ஃபோன் பண்ணுவார், அதுக்காக தான் லைவை முடிச்சிக்கிறேன்னு சொல்கிறேன். லைவை முடிச்சிக்கவா? கோவமாக பார்க்குறேன்னு பார்க்குறீங்களா? இல்லை இல்லை, நானும் அப்படி பார்த்துக்கிட்டேன். புயல் ஆனந்த் பாய் அக்கா, ஒர்க்கை பாருங்க. ஓகே ஓகேப்பா. RX 100 king good morning சொல்றீங்க. Good morning good morning bro. நான் லைவை முடிச்சுக்கிறேன். பாய், இனிய காலை வணக்கம்.